பொதுவாகவே சிம்மராசியில் பிறந்தவர்கள், மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆள்கின்றார்கள். ஏனெனில் மகம் நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 10வது நட்சத்திரமாக வருகின்றது. இது சிம்மராசியில் உள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை சுக்கிர பகவான். இந்த நட்சத்திர தேவதை விநாயகப் பெருமான். அதிதேவதையாக சுக்கிர பகவான் வருகின்றார். சுக்கிர காரியத்தை பெற்றது, ஆட்சி செலுத்துவதில் வசியம் மிக்கது, பணவசியம் மிக்கது, செல்வாக்கு வசியம் மிக்கது, தலைமை பெரிய இயக்கம் ராஜவசியம் உள்ளது. பெரும்பாலும் இந்த மகர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வயது ஏற ஏற அனுபவ அறிவினாலும் தொழில் ஆராய்ச்சி படிப்பினாலும் மிகப்பெரிய சாதுரத்தினாலும் மிகப்பெரிய வாழ்வின் உச்சத்தை அடையும் ராஜயோகம் பட்டுகிறார்கள். மேசம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 50 என்று சொல்ல போட இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் 50 வயசுக்கு அரசாளி யோகம் பெற்றவர்கள் பலரும் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். ஏனெனில் அன்னை பார்வதி தேவி சமயபுரத்தால் அவதாரம் செய்த அந்த மக நட்சத்திரம் ஜெகத்தை ஆளாமல் இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்ணியமானவர்களாகவும் கவர்ச்சி மிக்கவர்களாகவும் நவ ஆவரண ஆகரிய ஆடைகளை உடுத்துபவர்களாகவும் அதிகாரம் அந்தஸ்து செலுத்துபவர்களாகவும் ஏன் உலகை ஆளும் ஆட்சி வசியம் மிக்கவராய் இருக்கின்றார். இந்த ராசியில்தான் மூலத்தொன்னை வேட்டிய சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். சிவபெருமான் எம்பெருமான் சிவபெருமான் ஆட்சி வசியமிக்க அருமையான ராசி இந்த சிம்ம ராசி. காலபுருஷனுக்கு 5வது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. இந்த ராசியில் பல சித்தர்களும் பல ஆத்மாக்களும் வந்த வண்ணம் இருக்கின்றன. பொதுவாக இந்த ராசியில் ஒரு குழந்தை பிறப்படுத்தது அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. முற்பிறவியில் செய்த நல்ல தவ வலிமையின் பரவாய் இந்த பிறவியில் ஒரு குழந்தை ஜீவாத்மாகவே இந்த மகத்தில் ஜெகம் எடுக்கிறது. அதனால்தான் மகத்தை பிறப்பவர் ஜெகத்தை ஆள்கின்றார்கள். இது பொது விருதியாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் இதே சுக்கிர பகவான கருதப்பட இவர் ஸ்ரீரங்கநாதரை அடிக்கடி சென்று வழிபட வேண்டும். ஸ்ரீரங்கநாதரை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எண்ணமயமாக வரும். மேலும் இவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் புலால் உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது சிறப்பு. வெள்ளிக்கிழமை லட்சுமி வழிபாடு பண்ணுவது சிறப்பு. வாய்ப்பிருந்தால் இவர்கள் வெள்ளிக்கிழமை பசுமாற்றுக்கு 6 வாழைப்பழம் இவர்கள் தானமாக வழங்கி விடுவதும் சிறப்பு. யோகம் இன்னும் வெறுத்தடியும். அந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் லட்டு சாப்பிடுவதும் சிறப்பு. அந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் கையால் யாருக்கும் தான உதவிகள் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அன்று இவர் அந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் தலையில் எண்ணெய் தேய்க்காமல் இருப்பது சிறப்பு. லட்சுமி தேவி இவர்கள் என்றும் நிரந்தரமாய் வாசம் பண்ண ஆசைப்படுகிறார் இந்த மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த குழந்தைகளுக்கு. அதனால்தான் மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள். பொதுவாகவே பெண் நட்சத்திரமான இந்த மக நட்சத்திரம் அனைவரையும் வசீகரிக்கும் அற்புதமான நட்சத்திரமாகவும் அனைவரையும் ஆளும் ராஜவசியம் மிக்கவாகவும் வசீகரத்தன்மை பெற்றது. ராட்சச குணம் மிக்கது. அதிகாரம் அரசாலும் அந்தஸ்துக்கு தகுதியான நட்சத்திரம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் நவநாகரிக உலகில் வரும் தலைவனாக வரும் ராஜயோகம் பெற்றவர்கள். சூரிய பகவானின் ஆட்சி வசியமிட்ட மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளும் ஜெகதல பிரதாபாக்கள் இவர்கள். அந்த வகையில் வலிமையானவர்கள் என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும். இப்படி பிறப்பவர்கள் பல இடங்களுக்கு செல்வதிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதிலும் ஆர்வமுடையவராய் இருக்கின்றார்கள். அழகானவர்களாகவும் நடிப்பு துறையில் கவர்ச்சியானவர்களாகவும் இசையில் தேர்ச்சி உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். நீரில் மூழ்கி குளிப்பதில் விருப்பமுடையவர்கள், நறுமணப் பொருள்களின் மேல் விருப்பமுடையவர்கள், சென்ட் அவையும் அதிகம் யூஸ் பண்ணக்கூடியவர்கள், பொன் அணிகலங்களாகிய செல்வம் உடையவர், தங்க ஆபரணங்களை உடம்பில் அணியக்கூடியவர்கள், தங்க ஆபரண அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடியவர்கள், வலது பக்கத்தில் மறு உடையவர்கள், நியாயம் தவறாதவர்கள், தூக்கம் குறைவாக உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அநேக பரிவாரம் மிகுந்த செல்வம் உடையவர்கள், போக இன்பம் அதிக தெய்வ பக்தி உடையவர்கள், பிதிர்பக்தி உற்சாகம் போன்றவற்றை உடையவர்கள். பொதுவாகவே இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் மிகப்பெரும் ராஜயோகம் பெற்றவர்கள் இப்பிறவில் இருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.